வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பால்மாவின் விலை அதிகரிப்பு. வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்த வேன். பால் தேநீரின் விலை அதிகரிக்கும் வாய்ப்பு. அமெரிக்கா விசா கட்டணம் உயர்வு. இனி விரிவான செய்திகள். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாயால் அதிகரித்துள்ளது. இலங்கை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 1200 ரூபாயாகும். மாத்தறையிலிருந்து நுவரேலியாவுக்கு இளைஞர்கள் குழுவை ஏற்றி சென்ற வேனொன்று வீதியை விட்டு விலகி 70 அடி பள்ளத்தில் வீழ்ந்துள்ளது. வேனில் பயணித்த 8 பேர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி நுவரேலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நானுஓயா காவல்துறையினர் தெரிவித்தனர். ஹட்டன் நுவரேலியா பிரதான வீதியில் நானுஓயா டெஸ்போர்ட் தோட்ட பகுதியில் இன்று அதிகாலை 5 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. வேனின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக வேன் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டதை தொடர்ந்து பால் தேநீரின் விலையும் 10 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலைகள் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்சன ருஷான் இதனை தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா தனது விசா நிபந்தனைகள் மற்றும் கட்டுப்பாட்டுகளை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் விசா கட்டணத்தையும் 2.5 மடங்கு உயர்த்தியுள்ளதாக அமெரிக்கா செய்திகள் தெரிவிக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து விசா வழங்குவதில் பல நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் பிக் பியூட்டிஃபுல் பில் எனப்படும் அரசு செலவீனம் தொடர்பான சட்டமூலம் சமீபத்தில் நிறைவேறியது. இதற்கு ட்ரம்பும் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த சட்டத்தின்படி விசா கட்டணங்கள் உயர்த்தப்படுகின்றன. இதன்படி குடியேற்றம் அல்லாத மாணவர், தொழில், சுற்றுலா போன்ற விசாக்களுக்கான கட்டணங்களுடன் இன்டெகிரிட்டி எனப்படும் நேர்மை கட்டணமாக $250 கூடுதலாக வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை தவிர மேலும் சில கூடுதல் கட்டணங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவை 2026 இருந்து நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும் எனவும் இந்த கூடுதல் கட்டணம் நிபந்தனைகளின் அடிப்படையில் நாடு திரும்பும் போது திருப்பி தரப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த கட்டணங்கள் விலைவாசியுடன் தொடர்புடையவை என்றும் அதனால் ஆண்டுக்கு ஆண்டு கட்டண தொகையில் மாற்றம் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.